ஒரு சாதாரண குடிமகனும் ஒரு கலைஞரும் எதிர்கட்சியா இருக்கணும் கொள்கைக்காக போராடுற நீங்களோ உங்க கட்சியினுடைய தோழர்கள் உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வழி குறைஞ்சோம் காணாம போயிடும் ஆனா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நாட்டுக்கு காயமானால் நான் பேசாம இருந்தா இன்னைக்கு ஒரு மேடையில நான் நிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய திறமை மட்டுமில்ல மக்களோட தான் ஒரு தலைமையின் கோழையாயிட்ட ஒரு சமுதாயம் கோழையாயிட்டா நான் செஞ்சுட்டு இருக்க பெரிய வேலை இல்லை

நீங்க ஏன் வரீங்க நான் வரேன் நான் பாக்குறேன் இல்ல இல்ல தான் ஆகணும்னாரு சந்திச்சோம் குட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அது இது இது எதா பேசுறாரு கடைசியில ஒரு வார்த்தை கருவாரு நீங்க வந்து எந்த கட்சி மேடையும் உங்களை பார்க்க முடியாது ஆமா சார் எனக்கு கட்சி மேடையில நிக்க முடியாது நான் எந்த கட்சிக்கும் சார்ந்தவா இல்ல எனக்கு பிடிக்காது அது நான் ஐயாரு கேட்ட மாதிரி இருக்குதான் உங்களுக்கு ஒரு சின்ன அனுமதி எனக்கு கொடுக்கணும் என்ன அது ஒரு விருது மூலமா போராடுற கொலைக்காக போராடுற நீங்களோ உங்க கட்சியோ என்னுடைய தோழர்கள் இன்னைக்கு இங்க முன்னாடி இருக்க இங்க விருது வாங்கிய பல பேர் இல்லையா திருமாவளன் அவர்கள் போல பெரிய நீண்ட கால பயணம் இல்லை எனக்கு அரசியல்ல கொள்கை போராட்டத்தில் ஆனாலும் பேசுகிறேன் அப்படின்னு பலர் கேக்குறாங்க அவங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொல்லுவேன் உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வழி குறைஞ்சிரும் காணாம போயிடும் சமுதாயத்துக்கு ஒரு நாட்டுக்கு காயமானால் நான் பேசாம என்னோட திறமையால நான் கலைஞர் ஆகவில்லை என்னை விட திறமசாலிகள் அதிகமா இருக்க அன்னைக்கு இன்னைக்கு ஒரு மேடையில நான் நிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய திறமை மட்டுமல்ல மக்களோட அன்பு மக்களோட நம்பிக்கை ஒரு ஏத்திய மக்களுக்கு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும் போது ஒரு கலைஞன் கோழையாயிட்ட ஒரு சமுதாயம் கோழி நான் செஞ்சிட்டு இருக்கிறது பெரிய வேலை இல்லை அது என்னுடைய கடமை அது என்னுடைய மனசாட்சி இரண்டால் வாழ்க்கையை ஒரு கலைஞரா எனக்கு புரியுது அந்த புரிதல் எனக்கு என்னோட திறமையில வந்தது இல்ல லங்கேஷ் போன்ற மார்க்ஸ் போன்ற அம்பேத்கர் போன்ற காந்தி போன்ற பாரதி போன்ற இப்படி பலர்களோட சிந்தனையை படித்து அதை உள்வாங்கி அதனாலதான் வந்தது எனக்கு இந்த புரிதலுக்கு அந்த புரிதல் இருக்கும் கண்ணுக்கு தெரியுது இல்ல என்ன நடக்குதுன்னு பத்து வருஷத்துல இருந்தா பேசிக்கிட்டு இருக்கேன் ஒன்பது வருஷத்துல இருந்தா இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன் மன்னர் சொல்ல முடியாதுப்பா மன்னிக்கணும் அவர்தான் தெய்வ குழந்தையாயிட்டாரு அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது அவர்தான் நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது மனுஷனாய் முடியாது தெய்வம் அவன் எப்படியும் போவான் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் கௌரி லங்கேஷ் இங்க பேசிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய அப்பா லங்கேஷ்னு ஒருத்தர் இருந்தார் அவர்தான் என்னுடைய ஆசான் அவர் வந்து ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருந்தார் ஒரு மாபெரும் சிந்தனையாளர் எழுத்தாளர் அவர் தான் எங்களை சிதக்கினார் அவருடைய கோபம் தான் இன்னும் எனக்கு இருக்கு அதாவது அந்த காலத்திலேயே வந்து ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கும் போது அது நடத்தும் போது விளம்பரம் வாங்காம பத்திரிகை நடத்துவார் அன் பத்திரிகையை வாங்குற மக்களுக்கு அவர் எழுதுவார் இந்த மாதிரி இந்த கோல்கேட்டு சோப்பு எல்லாம் போய் நான் கெஞ்சிட்டு இருக்க முடியாது ஒரு ரெண்டு காசு அதிகம் போட்டு பாரு அந்த பத்திரிகை நடத்தும் போது அதுல பல மேடைகளை உருவாக்கினார் பெரிய இளைஞர்கள் கவிஞர்கள் கதாசிரியர்கள் இலக்கிய சிந்தனை இருக்கிறவர்கள் கொள்கைகளை பத்தி பேசுறவர்கள் இவர்கள் எல்லாருக்கும் கிடம் கொடுத்துட்டு இருந்தாரு ஒரு ஆட்சியே அவர் பேசுறாருன்னா பயப்படும் அப்பேற்பட்ட ஒரு ஆசான நான் ரொம்ப கேட்டுக்கிட்டிருந்த பார்த்திருக்கேன் அவர் நிரந்தரமா ஒரு விஷயம் சொல்லுவார் எங்களுக்கு ஒரு பத்திரிகையும் ஒரு சாதாரண குடிமகனும் ஒரு கலைஞரும் நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கணும் நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கிறது தான் அரசியல் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான் எனக்கு உன்னுடைய நண்பனே ஆடும் கட்சியானால் அதிகாரத்துக்கு வந்தால் மீன் அவனுக்கு எதிர்கட்சியாய் இருக்கணும் அப்பேற்பட்ட ஒரு ஆசான் அவருடைய மகள் கௌரி முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு காலம் ஒரு தொடர்பு அப்படி வளர்ந்தவங்க நம்ம ஒவ்வொரு டைனிங் டேபிள்லயோ இல்ல அவருடைய எடிட்டோரியல் டேபிள்லயோ ஈவினிங்கான நம்ம அங்க போய் உட்கார்ந்தா எங்களுக்கு கிடைச்ச நாங்கள் பார்த்த தொடுவானங்கள் எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் ரொம்ப அதிகம் அப்பேற்பட்ட கௌரவிய கௌரிய சுட்டு கொள்ளும் போது அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி தபோல்கர் இருக்கட்டும் பன்சாரே இருக்கட்டும் கல்பூரி இருக்கட்டும் நான் கர்நாடகத்துலாம் பேசிக்கிட்டு இருக்கோம் பேசுறேன் அப்பவும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன் தோழி என்னுடைய ஆசானோட மகள் என் வீட்டு வாசல் முன்ன கொல்லப்பட்டால் என்ன ஒரு கேள்வி கேட்டாள் அந்த மரணத்துல நீயும் சும்மா இருப்பியா அப்படி அதனாலதான் அவளை புதைக்கும் போது நான் சொன்னேன் நான் அவளை புதைக்கல இந்த பாசிசம் இந்த சனாத்தனத்தோட டெரரிஸ்ட் ஒரு குரலை அடக்கினோம்னு நினைச்சா அதை விட வேகமான ஆழமான குரல் எழுதிக்கின்ற காரணத்தினாலதான் எட்டு வருஷமா நான் பேசுறேன் நாலாம் தேதிக்கு அம் இந்த தெய்வ மகன் நான் அப்புறம் வேலை எல்லாம் எனக்கு தெரியாது இருக்கட்டும் ஆனால் இது ரொம்ப முக்கியம் அம்பேத்கர் சுடர் எனக்கு கொடுக்குறீங்க நான் தள்ளித்து கிடையாது ஆமா ஆனால் அம்பேத்கர் இந்த கான்ஸ்டியூஷனை எழுதாம இருந்திருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போது எனக்கு இருக்கு ஏனென்றால் அவருடைய சிந்தனையும் அவரை நினைத்த இந்த கான்ஸ்டியூஷன் பசியாத பிறந்ததில்லை வழியாத பிறந்ததில்லை அவமானத்துக்கு பிறந்தது இன்னைக்கு வேறு வே மனம் மனம் பேசிட்டு இருந்தார் ரீசெண்டா இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல நான் வந்து வாடி என்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகால அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இங்க பல வருடங்களுக்கு முன்னாடி அம்பேத்கர் இறங்கி இருந்தாராம் அதுக்கு பூ அந்த இடத்துக்கு சில இலக்கியவாதிகள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மேடை இருந்தது அந்த மேடைக்கு போகும்போது ஒரு ஓபன் ஜீப்ல என்ன நிக்க வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க எல்லாரும் உங்களை பார்க்கணும் அவங்களோட பேசணும் ஊர்வலமா போயிட்டு அந்த மேடைக்கு போகலாம்னு ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் இருக்கிற நிறைய ஏழைகள் இருக்கிற நிறைய கடைகள் இருக்கிற திருவிழா நான் போயிட்டு இருந்தேன் போயிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து அன்போட தொடணும் பேசணும் அவர் கையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டுருந்தாங்க என் பக்கத்துல இருக்கிற ஒரு சார் ஆனா சார் அவங்க வந்து எந்தோரோ பண்ணிடுவாங்க நான் இது இருந்தேன் பரவாயில்ல அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது தொக்கிட்டு இருக்கும் போது அவன் எவ்வளவு ஒருத்தன் கறி கடைக்காரன் அவன் வர்றான் அதோட மனம் எனக்கு வருது வேதனை எனக்கு வருது அங்க ஒரு பூ வைக்கிற ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் கருடத்துல பேசி கை கொடுக்குறாங்க அந்த மென்மை எனக்கு தெரியுது அந்த வேதுவை எனக்கு தெரியுது யாரோ இரும்பு கிடைக்காரன் பாக்குறான் அதோடைய ரஃப்னஸ் எனக்கு தெரியுது சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்ப் பண்ணி பண்ணி சொல்லும் சொல்லும்னு கை கொடுக்குறாங்க அந்த ரெண்டு தான் தெரியுது ஆனா அந்த மனத்துல அந்த ஸ்பர்சத்துல எனக்கு அம்பெடுக்கிறது தெரிஞ்சாரு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விருது நான் இங்க வாங்கும் போது ஆனா வேலை இதோட நிக்காது நான் வந்து மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்ல அச்சமில்லை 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 என்றவன் நம்மளுடைய பயம்தான் அவனோட பலம் ஒரு சர்வாதிகாரி ஒரு ராட்சசன் இருக்கான்ல அவன் ஜெயிச்சு யாரோ எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான் அவன் தோக்கலான்ங்கிற பயம் வந்து அவன் ராட்சசன் ஆவான் அந்த நிலைமையில தான் அவன் இருக்கான்

போராட்டம் இருக்கு இது இவன் இந்த மோதி போடுற ஆளுகள் இவனும் வந்து ஹிட்லர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான் இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது மனித நேயமோ இயற்கையோ இப்பேற்பட்ட ஆள்களை சீர்ணிக்க முடியாது அவங்க மீண்டும் மீண்டும் அப்பப்போ வருவாங்க போவாங்க ஆனா போகும்போது அவங்க உள்ள காயத்து இருக்கு இல்லையா அதுலருந்து மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு டைம் ஆகும் மீண்டும் அவன் வராம இருக்கிறது நம்ம வெச்சி எடுக்கணும் அதற்காக நான சொல்றேன் நீங்க ஒரு அம்பேத்கர் பத்தி பேசுறோம் பெரியார பத்தி பேசுறோம் சும்மா பேசنا புரியாது அம்பேத்கர் ஏழை ஆமா Dalit ஆமா and he was a great thinker he was the most well அம்பேத்கரை படிக்கணும் இரண்டாவது அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷன் எழுதுவது பேர் அவரே சொல்றாரு என்னுடைய எண்ணம் கரெக்டா இருக்கு இது உண்மையாகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது அதற்கு காரணம் அடுத்த ஒரு தொல்ல தலைமுறை ஒரு மார்க்ஸையோ ஒரு அம்பேத்கரையோ ஒரு காந்தியோ படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாதுன்னு நேரடியா சொல்றாங்க அது படிக்காதவங்க தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் நம்மளுக்கு வந்து அவர்கள் சூப்பர் ஸ்டார் கிடையாது நாங்க படிக்க வேண்டியது அதுக்கு பின்னாடி அந்த அவமானத்தையும் தாண்டி அவங்க படிச்ச படிப்பு அவங்க பார்த்த தொடுவானங்கள் அதையும் நம்மளும் பார்க்கணும் அப்பதான் இந்த என்ன வந்து இந்த சனாதனம் இருக்கோ இந்த பாசிசம் இருக்கோ அது வேரோடு நம்ம எடுக்க முடியும் இவர்களுக்கு என்ன சொல்லணும்னா இருப்பாங்க ஒரு தனி மதனுக்கு கட்டறவர்கள் கட்டாயிடுச்சுன்னா அது அவனை தனிப்பட்ட மனிதனோட ஒளி ஆனா ஏதோ ரவியனோட கட்டவர்கள் எடுத்துனா அந்த சமுதாயத்தின் வழி மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு சொல்றாங்கல்ல மெஜாரிட்டியோட பொறுப்பே மைனாரிட்டிய பார்த்துக்கிறது இல்லையா இது வந்து தொடர்ந்து போராட்டம் ஆகிட்டே போகுது இது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போராட மாட்டோம் ஏன்னா இது வந்து வாழ்வின் முறையா இருக்கும் நம்ம நிரந்தர எதிர்க்கட்சியா பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஏன்னா இது இவ்வளவு சீக்கிரம் போகிற விஷயம் கிடையாது அரசியல்வாதிங்க அரசியல் கட்சிகள் வரும் போகும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நாம தான் பர்மனென்ட் அரசியல் எதிர்கட்சி ஜெயிக்காது ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம் சரியானவனை நம்ம தேர்ந்தெடுத்தா மக்கள் தான் ஜெயிப்பாங்க தேர்ந்தெடுக்கலன்னா மக்கள் தான் தோத்து போவாங்க அது நம்ம உணவு இந்த வாட்டி அவரு தெய்வமானவனானதுனால ஜோலா எடுத்துக்கிட்டு எங்கேயோ போட்டோம் அது இல்லை ஆனால் இந்த ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல அவமானம் இருக்குல்ல ஒரு பயம் இருக்குல்ல ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம் அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல இறங்க வேண்டியதா இருக்கு எழுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு எழுபது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம அம்பேத்கர் எழுத இன்னைக்கு கூட மக்கள் ஓட்டு போடும் போது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஓட்டு போடுறதுக்கு அவர்கள் உரிமை இல்லை தெரியாம உட்கார்ந்து தேர்ந்தெடுக்கிற உரிமை நம்மளுடைய ஒரு பிரதிநிதி எங்களுடைய குரலை பேசுறவன் பார்லிமெண்ட்டுக்கு போனோம் ஐநூத்தி முப்பது பேர் தான் இருக்காங்க எது வரைக்கும் நம்ம தொகுதியில நமக்கு தெரிஞ்சவனாயன் நம்மளுடைய வழி தெரியுமா நம்மளுடைய மொழி தெரியுமா நம்மளுடைய வேர்வை தெரியுமா தெரிஞ்சவன் நீங்க தேர்ந்தெடுக்கணும் அதை விட்டுட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பாக்குற மாதிரி எடுத்துனோம்னா அப்படிதான் வச்சிருக்காங்க இவன் அப்பதான் இவங்க பிழைக்க முடியும் ஆனா மக்களுக்குள்ள அடுத்த அஞ்சு வருஷமோ பத்தாண்டு நான் வாழ்க்கை முழுக்க அதுதான் பண்ண போறேன் எனக்கு அதுதான் வேலை எனக்கு இது வேலை இல்லை வரும்போது வீட்டுக்கு வந்து ஒரு மூணு பத்திரிகையாளர்கள் என்ன மீட் பண்றாங்க நேஷனல் கேரமேன் அந்த மேக்சிமம் நீங்க ஏன் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டீங்க சேர்க்க மாட்டாங்கம்மா அப்படின்னு அரசியலுக்கு யாராவது வரலாம் யாராவது உள்ள வர முடியாது பிரகாஷ்ராஜ் இப்படி பேசுற வரைக்கும் நான் அவங்களுடைய சட்டம் தேர்தல் அரசியலுக்கு வந்தா என்ன விட மாட்டாங்க அது எனக்கு தெரியும் மக்களான நமக்கு அவங்களுடைய நம்ம அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டிடியூஷன்ல பவர்ங்கிறது மேலிருந்து கீழல்ல கீழேந்து மேல அந்த சக்தியை நம்ம உணர வேண்டியதா இருக்கு இது நம் வாழ்வின் முறையா இருக்க வேண்டிய அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இதுதான் அந்த ஒரு பயணத்துல நான் நிரந்தரமான எதிர்கட்சியா இருப்பேன் நான் உங்களோட இருப்பேன் மக்கள் குரலா இருப்பேன் இன்னைக்கு தூக்கத்தில் விருந்துக்கு நான் தலை வணங்குகிறேன் இது நான் வந்து ஜோதி சார்பாக வாங்கிக்கிறேன் நன்றி இளம் தலைமுறையினருக்கு சமூக நீதி போராளிகளையும் அவர்களின் போராட்டங்களையும் அறிமுகப்படுத்தும் நூல் ஆளுமைகள் ஆசிரியர்கள் தேவி குண சந்திரசேகர் இக்லாஸ் உசைன் விலை ரூபாய் இருநூறு மட்டும் புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது கருஞ்சட்டை பதிப்பகத்தின் இணையதளத்துக்கு வாருங்கள்